கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு ஒருமனம் தேவை. இதோ சகோதரர் ஒருமித்து வாசம் பண்ணுகிறது எத்தனை நன்மையும் எத்தனை இன்பமுமானது. சங்கீதம் நூற்றி முப்பத்தி மூன்று ஒன்று. முன்னொரு காலத்தில் நாய்கள் எல்லாம் கூடி ஒரு கூட்டம் நடத்தின. ஒரு கிழட்டு நாய் சொன்னதாம், நாம் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு முறைக்கும் பல குட்டிகளை பெற்றெடுக்கிறோம். ஆனால் ஆடுகளோ ஒரு முறைக்கு ஒரு குட்டி போடுகிறது. ஆனால் நம் இனமோ நாளுக்கு நாள் குறைந்து கொண்டே போகிறது. ஆடுகளின் இனமோ பெருகிக் கொண்டே செல்கிறது. நம் இனம் அழிவதற்கு காரணம் என்ன என்று அவர்கள் பேசினார்களாம். அதற்கு மற்றொரு நாய், இது கடவுளுடைய சூழ்ச்சிதான். நம் இனத்தின் மீது கடவுளுக்கு ஏனோ கோபம், அதனால்தான் நம்மை அழித்து வருகிறார். நாம் அனைவரும் ஆண்டவரிடம் சென்று எதற்காக எங்கள் இனத்தை அழிக்கிறீர் என்று கேட்போம். இனியாவது காப்பாற்றுங்கள் என்று இறைவனிடம் வேண்டிக் கொள்வோம் என்று சொன்னதாம். எல்லா நாய்களும் இதற்கு உடன்பட்டு ஆண்டவரிடம் சென்றதாம். எல்லாரிடமும் ஒரே அளவாக அன்பு பாராட்டும் குணம்தான் உமக்கு உண்டு. ஆனால் ஆடுகளிடம் மட்டும் அதிக அன்பும் எங்களிடம் வெறுப்பும் காட்டி ஏன் வருகிறீர் என்று கேட்டதாம். நாய்கள் எதற்காக வந்திருக்கிறது என்பதை உணர்ந்தது கடவுள், நான் எல்லாரையும் ஒன்றாக தான் நடத்துகிறேன். என்னிடம் ஏற்றத்தாழ்வு கிடையாது. உங்களிடம் ஒற்றுமை ஒருமனம் இல்லாததினால் நாளுக்கு நாள் குறைந்து வருகிறீர்கள். ஆடுகளிடம் ஒற்றுமை இருப்பதால் அவைகள் பெருகிக் கொண்டே செல்கிறது என்றுதாம். இதை கேட்ட நாய்கள், என்னிடம் ஒற்றுமை இல்லை என்றா சொல்கிறீர்கள்? நாங்கள் அதை ஒத்துக்கொள்ளவே மாட்டோம் என்றது. உடனே இறைவன் உண்மையை உணர்த்த விரும்பினார். பத்து ஆடுகளை ஒரு அறையிலும் பத்து நாய்களை மற்றொரு அறையிலும் அடைத்து வைத்தார். மறுநாள் ஆடுகள் இருந்த அறையை திறந்தார். அங்கு ஒற்றுமையாக இருந்த ஆடுகள் ஒன்றன் பின் ஒன்றாக வெளியே வந்தது. பிறகு நாய்கள் இருந்த அறையை திறந்தார். உள்ளே இருந்த நாய்கள் ஒன்றோடொன்று போரிட்டதால் குற்றுயிரும் கொலை உயிருமாய் முணங்கிக் கொண்டு கிடந்தன. வெளியே கூட வர முடியவில்லை. நடந்ததையெல்லாம் பார்த்த நாய்கள் தங்களிடம் ஒருமனம் இல்லையே என்று தலை கவிழ்ந்தபடி வெளியேறியதாம். ஆம், எனக்கன்பான சகோதர சகோதரிகளே, நாம் ஒரு மனதோடு ஒற்றுமையோடு வாழும்போது அது நமக்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வரும், நமக்கு செழிப்பை அது கொண்டு வரும். ஆனால் ஒரு மனமின்றி நாம் இருக்கும்போது அநேக இழப்புகளை சந்திக்க நேரிடும். ஆதி அப்போஸ்தலர்கள் வீடுகள் தோறும் அப்பம் பிற்கிறதிலும் கூடி வருகிறதிலும் அவர்கள் ஒருமனப்பட்டு தரித்திருந்தார்கள் என்று வேதவசனம் சொல்கிறதை பார்க்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு மனம் நமக்கு தேவை. அதே போன்று நாம் செய்கின்ற எல்லா காரியங்களிலும் ஒற்றுமையோடு செயல்படும் போது அது மிகுந்த ஆசீர்வாதத்தை நமது வாழ்வில் கொண்டு வரும்.
சங்கீதக்காரன் சொன்னது போல, இதோ சகோதரர் ஒருமித்து வாசம் பண்ணுவது எத்தனை நன்மையும் எத்தனை இன்பமானது என்று வேதவசனம் சொல்கிறது. ஆம், சகோதரர்கள் ஒருமித்து ஒற்றுமையாய் வாழும்போது அது நன்மையும் இன்பத்தையும் நமக்கு கொண்டு வருகிறது. கர்த்தர் அப்படிப்பட்ட ஒரு மனம் இருக்கிற இடத்தில் என்றென்றைக்கும் ஆசீர்வாதத்தையும் ஜீவனையும் கட்டளையிடுகிறார் என்று மூன்றாம் வசனத்தில் நாம் பார்க்கிறோம். ஆம், நமக்கு ஆசீர்வாதமும் பரிபூர்ண ஜீவனும் நமக்கு கிடைக்க வேண்டுமென்றால் நமக்குள் அந்த ஒருமன சிந்தை நமது குடும்பத்திலும் நமது சபைகளிலும் நம்மளுடைய வேலை ஸ்தலங்களிலும் நாம் ஒருமனதோடு செயல்படும்போது நிச்சயம் ஆண்டவர் நமக்கு ஆசீர்வாதத்தை கட்டளையிடுகிறார் என்று வேதம் கற்றுக் கொடுக்கிறது. அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை ஆண்டவரிடமிருந்து பெற்றுக்கொள்வோம். ஒரு மனதின் அவசியத்தை உணர்ந்து கொள்வோம். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேலைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே. ஒரு மனம் தேவை என்பதை எங்களுக்கு கற்றுக் கொடுத்தீர் இயேசப்பா. சகோதரர் ஒருமித்து வாசம் பண்ணுவது நன்மையும் இன்பமும் என்று நாங்கள் பார்க்கிறோம். ஆசீர்வாதத்தையும் ஜீவனையும் அதனால் கட்டளையிடுகிறீர் என்று பார்க்கிறோம் அப்பா. எங்கள் வாழ்நாட்கள் இந்த உலகத்தில் நீடித்திருப்பதற்கும் ஆசீர்வாதத்தோடு வாழ்வதற்கும் அந்த ஒரு மனதின் ஆவியை எங்களுக்கு கொடுத்து ஆசீர்வதித்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.